கடலுக்கு அடியில் உள்ள லிவியாதான் போல குடும்பத்துக்கு அடியில் உலாவிக் கொண்டிருக்கும் சர்ப்பத்தின் ஆவியிடம் இருந்து விடுதலை பெறும் மாதம் இம்மாதம். பாம்பு நாகம், சர்ப்பம் அப்படின்லாம் சொல்லப்படுது. இந்த சர்ப்பம்ங்கிற சொல் சமஸ்கிருத சொல். சர்ப்பா, அதுல இருந்து தான் சர்ப்பம் அப்படின்னு வந்தது. இந்த சர்ப்பம்னாலேவும் அது தீங்கிழைக்கும், உயிரெடுக்கும், உறிஞ்சும், விழுங்கும், கொத்தும், கவ்வும், கடிக்கும், வஞ்சிக்கும், கக்கும், அபகரிக்கும், தோல் உரிக்கும், ஜீவனை நஷ்டப்படுத்தும், தலை ரொம்ப டேஞ்சர், சர்ப்பம்னாலே சாபம், பயம், விஷமுள்ள பல் அப்படின்னு சொல்லிட்டே போலாம். இப்படி இத்தனை கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கிற அந்த சர்ப்பம் கண்ணுக்கு தெரியும். ஆனா கண்ணுக்கு தெரியாத ஒரு சர்ப்பத்தின் ஆவிக்கும் இதே மாதிரி எல்லா கேரக்டரிஸ்டிக்ஸும் இருக்கு. அந்த சர்ப்பத்தின் ஆவி குடும்பத்துக்குள் இருந்து யார் மூலமாகவோ கிரியை செய்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கும் இதே கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கும். வேதத்துல கூட பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்படுகிற பழைய பாம்பாகிய வலு சர்ப்பம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த பாம்பு பிசாசாகவும் சாத்தானாகவும் செயல்படுகிற ஒரு சர்ப்பத்தின் ஆவியாக இருக்கு. ஆனா இந்த மாதத்தில் எல்லா சர்ப்ப ஆவிகளிடமிருந்து விடுதலை வரும். இந்த பாம்பு விஷத்தை உமிழ்வது போல இந்த சர்ப்பத்தின் ஆவியும் நன்மையை குடித்து கொண்டு விஷத்தை உமிழும். இப்படி நன்மைகளை குடித்து கொண்டு விஷத்தை உமிழ்பவைகள் உங்களை விட்டு விலகும், விஷத்தை உமிழ்கிறவர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். இம்மாதத்தில் பாலை குடித்துவிட்டு பாம்பாக கொத்தியவர்கள், சோறு சாப்பிட்டு விட்டு சேறு வாரி அடித்தவர்கள், நன்மையை பெற்றுக்கொண்டு சாபம் போட்டவர்கள் சர்ப்பத்தின் ஆவியை உடையவர்கள். இவர்கள் சர்ப்பத்தை போல கூர்மையான நாவை உடையவர்கள். இவருடைய உதடுகளின் கீழ் விரியன் பாம்பின் விஷம் இருக்கும் என்பது போல விஷத்தை உமிழ்ந்து உயிரையும் நிம்மதியையும் உறிஞ்சி தின்று கொண்டிருந்த, உங்களை வளைந்து கொண்டிருந்த எல்லா சர்ப்பத்தின் ஆவிகளும் இந்த மாதத்தில் உங்களை விட்டு அகல்கிறது. கருநாகங்கள் கழுத்தறுக்கப்படும் இம்மாதத்தில். இப்படிப்பட்டவர்கள் யோபு நான் மலை பாம்புகளின் சகோதரன் சொல்ற மாதிரி இவர்களெல்லாம் மலை பாம்புகளுக்கு சகோதரரும் சகோதரிகளுமாயிருக்கிறார்கள். இவர்கள் நன்மைகளை விழுங்கி ஏப்பம் விட்டவர்கள். ஆனால் இனி இந்த மலைப்பாம்புகள் விழுங்கின சமாதானத்தை கக்கும், விழுங்கின சந்தோஷத்தை கக்கும், விழுங்கின ஆசீர்வாதத்தை கக்கும், விழுங்கின சுகத்தை செல்வத்தை கக்கும். ஆமென். மூக்கை நுழைப்பது போல நாக்கை நுழைத்து கொண்டிருந்த எல்லா சர்ப்பத்தின் ஆவிகளின் நாக்குகளும் சங்கார தூதர்களால் அது சங்காரம் பண்ணப்படும். சர்ப்பத்தின் பிரிந்திருக்கும் நாவுகள் குடும்பத்தில் அமர்ந்ததாலேவும் உறவுகள் பிரிந்திருக்கும் நிலைமை ஏற்படுகிறது, பிரிவினைகள் வருகிறது. ஆனால் அந்த சர்ப்பத்தின் பிரிந்திருக்கும் நாவுகள் மேல் பிரிந்திருக்கும் நாவுகளை உடைய அக்கினி ஆவியானவர் வந்து அமரும் போது சர்ப்பத்தின் பிரிந்திருக்கும் நாக்குகள் பிடுங்கப்படும், பிரிவினைகள் ஒன்று சேரும். பாலசிங்கத்தின் கடைவாய்ப்பற்கள் மட்டுமல்ல, விஷப்பாம்பின் விஷப்பற்களும் உடைக்கப்படும். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீங்கள் நடப்பீர்கள். பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவீர்கள். தூதர்களை அனுப்பி சிங்கத்தின் வாயை மட்டுமல்ல, சர்ப்பத்தின் வாயையும் கர்த்தர் கட்டி போடுவார். மொத்தத்தில் சர்ப்பத்தின் வாய் தடைகட்டப்படுகிறது இம்மாதத்தில். ஆமென். செவி கொடாதபடி தன் காதை அடைக்கிற செவிட்டு விரியன் போல இருக்கிற குடும்பத்தார்களின் காதுகள் எப்பத்தா என்று சொல்லி திறக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தில். கொடுமையான கொள்ளிவாய் சர்ப்பத்தின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல இருக்கையில் பெலனும் திடனும் அடைக்கலமும் நிழலுமாயிருப்பவர் நம் கர்த்தர். பாம்பு என்றால் படையும் நடுங்கும், இயேசு என்றால் பாம்பு படையும் நடுங்கும். எப்படி வனாந்தரத்துல அந்த சர்ப்பங்கள் கடித்த போது
வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைத்தது போல
உயர்த்தப்பட்ட உயிர்த்தெழுந்த இயேசுவை நோக்கி பார்க்கும்போது பழைய பெரிய பாம்பாகிய சர்ப்பம் தள்ளப்படும். வஞ்சிக்கிற சர்ப்பங்கள், வலு சர்ப்பங்கள், கொள்ளிவாய் சர்ப்பங்கள் உங்கள் வாழ்க்கையை விட்டு போகும். பவுலின் கையை கவ்விக்கொண்டிருந்த பாம்பை பவுல் உதறி ஒரு தீங்கும் அடையாதிருந்தது போல உங்கள் கையை, குடும்பத்தை, பிள்ளைகளை, கணவன் மனைவி உறவை, உங்கள் சம்பாத்தியத்தை சேமிக்க கூடாதபடி கவ்விக் கொண்டிருக்கிற எல்லா விஷப்பூச்சிகளையும் விஷப்பாம்புகளையும் நீங்கள் உதறிவிட்டு ஒரு தீங்கும் அடையாதிருப்பீர்கள். யாக்கோபு தானை ஆசீர்வதிக்கும் போது அவன்
குதிரையின் மேலிருக்கிறவனை மல்லாந்து விழப்பண்ணும்படிக்கு
அதன் குதிகாலை கடிக்கிறதற்கு வழியிலே இருக்கிற சர்ப்பமும் பாதையிலே கிடக்கிற விரியனுமாய் இருப்பான் என்று தானை ஆசீர்வதிக்கும் போது அப்படி சொன்னார். தான் அப்படின்னாலே வந்துட்டு தான் முதல் பெயர் சேபா வரை
அப்படின்னு வேதத்துல எல்லை குறித்திருக்கிறத வாசிப்போம்.
தான் அப்படிங்கிறது தலை மாதிரி, பெயர் சேபாங்கிறது வால் மாதிரி. அப்ப தான்கிறது ஒரு பாம்பின் தலை மாதிரி இருக்கு. இந்த தான் தான் நான் தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற தான் என்னும் தானை விழுங்கும் தான் தான் இயேசு. இந்த இயேசு தலை உங்க குடும்பத்தில் அவ்வப்போது தலை தூக்கி கொண்டிருக்கும் சர்ப்பத்தின் தலையை நசுக்குவார். ஆமென். வலு சர்ப்பங்கள் தாபரித்து கிடந்த உங்கள் வீடுகளில் புல்லும் குடும்பத்தில் கொறுக்கும் உடலில் நாணலும் உண்டாகும். இந்த கரையான் கஷ்டப்பட்டு கட்டுற கரையான் புத்த பாம்பு ஒண்ணுமே பண்ணாம பாம்பு புத்துன்னு பேர் வாங்கிட்டு போற மாதிரி வேதத்திலையும் நிறைய ஆட்கள் வந்து இந்த பாம்பு புத்து மாதிரி வந்து இருக்கிறாங்க. அதுல 3 பேரை பத்தி பார்ப்போம். அதுல முதலாவது பாம்பு புத்து லாபான் பாம்பு புற்று. அதுக்குள்ள இருக்கிற லாபான் பாம்பு 20 வருஷமாய் தன்னிடம் வேலை செய்த யாக்கோபுக்கு 10 முறை சம்பளத்தை மாற்றியது. யாக்கோபு வன்பாடு பட்டு சம்பாதித்த ஆடுகளையும் அவனுடைய உழைப்பையும் வாரி தன் புற்றுக்குள் போட்டுக்கொண்டது. ராகேல் லேயாளின் பணத்தையும் வாயிலே போட்டுக்கொண்டது இந்த லாபான் பாம்பு. அந்த லாபான் புற்றிலிருந்த லாபான் விழுங்கின யாக்கோபின் நன்மைகள் இரு பரிவாரமாக யாக்கோபிடம் திரும்பினது போல உங்களிடமிருந்தும் விழுங்கப்பட்ட உங்கள் பிரயாசத்தின் பலன்கள் பல பரிவாரங்களாக உங்கள் வசமாய் வந்து திரும்பும். அடுத்தது ஆகாப் பாம்பு புற்று. இந்த ஆகாப் பாம்பு புற்றுக்குள்ள இருந்தது ஆகாப் யேசபேல் என்னும் இருதலை பாம்பு. இந்த பாம்பு நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை விழுங்கி நாபோத்தின் இரத்தத்தை குடித்தது. அதுபோல உங்களுடைய தோட்டங்களையும் விழுங்கி உங்கள் இரத்தத்தை குடித்துக் கொண்டிருந்த சர்ப்பத்தின் ஆவிகள் உங்களை விட்டு இம்மாதத்தில் வெளியேறும் இயேசுவின் நாமத்தினால. அடுத்து ஆமான் பாம்பு புற்று. இந்த ஆமான் பாம்பு புற்றுக்குள்ள இருந்த ஆமான் என்னும் வஞ்சிக்கும் பாம்பு லூசிபர் வகையைச் சேர்ந்த ஒரு பாம்பு. இந்த ஆமான் பாம்புக்கு சகல மரியாதையும் கனமும் உயர்ந்த ஆசனமும் பெரிய சேரும் கொடுக்கப்பட்டிருந்தும் அது கேட் கீப்பராக இருந்த மொர்தெகாயின் சிறிய சேரை விழுங்க பார்த்தது. ஆனால் அந்த வஞ்சிக்கும் ஆமான் பாம்பு கடைசியில் தொங்கினது. அதுபோல உங்கள் சேரையும் விழுங்கும்படி காத்திருக்கும் சர்ப்பத்தின் ஆவிகள் ஆமான் பாம்பை போல தொங்கும். உங்கள் டெசிக்னேஷனை பிடுங்கும்படி, உங்களுடைய நேம் போர்டை பிடுங்கும்படி, உங்கள் அதிகாரத்தை பிடுங்கும்படி, உங்கள் சீட்டை கிழிக்கும்படி சதி திட்டங்கள் தீட்டுகிற எல்லா ஆமான் பாம்புகள் தொங்கிடும். ஆமேன். உங்கள் கழுத்தை சுற்றி வளைத்து கொண்டு நெரித்து கொண்டிருந்த ஆமான் பாம்புகள், லாபான் பாம்புகள், ஆகாப் பாம்புகள், ஆமான் பாம்புகள், அது பாம்பு புற்றுகளிலிருந்து புறப்படும் புற்றீசல் போல பாம்பு பண்ணைகளாக எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை வலு சர்ப்பங்களையும் நீங்கள் மிதித்து போடுவீர்கள் இயேசுவின் நாமத்தினால. உங்க உழைப்பை, உங்களுக்கு வர வேண்டிய கிரெடிட்டை, உங்க இன்சென்டிவை, உங்க ஷீல்டு, உங்க ஆனர், உங்களோட புகழ், உங்களோட மெடல், உங்களோட சர்டிபிகேட், உங்க ஜாப், உங்க ப்ரமோஷன், உங்க ரேட்டிங், உங்க ரிவார்டு, உங்க அவார்டு, உங்க நற்பெயரை நாரி கெட்டு போக பண்ணும்படி கங்கணம் கட்டி சுற்றித் திரிகிற எல்லா சர்ப்பத்தின் ஆவிகளும் மடங்கடிக்கப்படுகிறது. அது மடைமாற்றி விடப்படுகிறது இம்மாதத்தில். இதுவரை உங்களுக்கு வரவேண்டிய நன்மைகளை தட்டி பறித்து வாயில் போட்டுக் கொண்டிருந்த பாம்புகளின் தலைகள் உடைக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தினால. உங்களுக்குரிய பங்கும் பாத்தியமும் சம்பாத்தியமும் சொத்தும் ஷேரும் உங்களிடமிருந்து ஒருவரும் பறித்து கொண்டு போக முடியாது. இனி உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடேன் என்று எழுதியிருக்கிறது போல உங்கள் பிரயாசத்தின் ஆளாகிய உங்கள் திராட்சை ரசத்தை இனி எந்த சர்ப்பமும் குடிப்பதில்லை. எது உங்களிடமிருந்து பறிக்கப்பட்டதோ பிடுங்கப்பட்டதோ அது உங்களிடமே வரும். ஆமென். ஏனென்றால் சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கிறதற்கும் சத்துருவின் சகல வல்லமையை மேற்கொள்ளவும் வல்லமை இப்பொழுது இறங்குகிறது. ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. ஒரு நாகமும் ஒரு பாம்பும் ஒரு சர்ப்பமும் ஒரு வலு சர்ப்பமும் உங்களை சேதப்படுத்தாது. உங்கள் குடும்பத்தின் எந்தெந்த பகுதிகளில் நாகத்தின் நகல்கள் இருக்கிறதோ அது எல்லாம் முற்றிலும் எரிக்கப்படுகிறது. இயேசுவின் பெயராலே அது எல்லாம் சுட்டெரிக்கப்படுகிறது. ஆமென். உடம்பை வளைத்து வளைத்து ஊறிக்கொண்டிருந்த எல்லா சர்ப்பங்களையும் துன்புறுத்தும் பாம்புகளையும் பிடிக்கும் பாம்பு பிடி வீரர்களும் பாம்பு பிடி வீராங்கனைகளும் ஆவீர்கள். அதற்குரிய அபிஷேகம் இம்மாதத்தில் உங்கள் மேல் வரும். வெளியே பார்த்தா சும்மா ஏதோ சண்டை, பிரச்சனை, வறுமை, தரித்திரம், கடன், குடும்பத்துல நிம்மதி இல்லாத தன்மை, இதெல்லாம் வந்து சாதாரண மேலாப்புல பார்த்தா அப்படிதான் தெரியும். ஆனா எப்படி லிவியாதான் பாம்பு கடலுக்கு அடியில கிடக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது போல, இந்த பிரச்சனைகளுக்கு அடியிலையும் கண்ணுக்கு தெரியாத லிவியாதான் போன்ற நீண்ட பாம்புகள் சுற்றி வளைத்து படுத்து இருக்கும். குடும்பத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியாதபடி, உங்கள் பிசினஸை, உங்கள் வருமானத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியாதபடி, எந்த தூண்டிலாலும் அதன் நாக்கை எந்த கயிற்றாலும் கட்டுப்படுத்த முடியாதபடி இருந்த நீண்ட பாம்பாகிய கோணலான சர்ப்பமாகிய லிவியாதான் போன்ற பெரியதும் பலத்ததுமான சர்ப்பங்களும் வலு சர்ப்பங்களும் இயேசுவின் பட்டயத்தால் கொன்று போடப்படும். உங்கள் வாழ்வின் எல்லை ஆரம்பத்திலிருந்து எல்லை முடிவு வரைக்கும் இருக்கிற எல்லா சர்ப்பங்களும் சங்கரிக்கப்படுகிறது இம்மாதத்தில். ஆமென். இப்படி கர்த்தர் சத்துருவின் கையிலிருந்து மட்டுமல்ல, சர்ப்பத்தின் பிடியிலிருந்தும் நம்மை விடுதலை பண்ணின கர்த்தரை துதியுங்கள். அவர் கிருபை என்றும் உள்ளது.